Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் ஒரு சின்னதாக ஒரு polyhouse வந்து சாப்ளிங் வளர்க்குறதுக்காக போட்டிருந்தோம்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ அது இந்த வீடியோ போட்டே வந்து ஒரு லெவன் மந்த்ஸ் ஆகுது. ஸோ இதில் வந்து சாப்ளிங்கோட க்ரோத் எப்படி இருக்குது, வருதா என்னன்றதை நான் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். But I have not done that. ஏன்னா because last ten மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் வந்து இதை வந்து அனலைஸ் பண்ணி புரியிறதுக்கே எனக்கு வந்து டைம் ஆச்சு. நாங்கள் வைப்போம் சா சாப்ளிங்ஸ் வந்து ட்ரேயில் எல்லாமே போட்டு வைப்போம், நல்லா முளைச்சி வரும். பட் எடுத்து வைக்கிறதுக்கு வந்து வ வைக்க முடியாத அளவுக்கு வந்து காஞ்சி போயிடும், கருகி போயிடும், இந்த மாதிரியே நடந்துகிட்டு இருந்தது. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா இது மார்ச்லேருந்து ஓப்பன் பண்ணோம். ஸோ ஏப்ரல் மே வெயில்னால அப்படி ஆகுதுன்னு நினச்சோம். ஸோ மறுபடியும் வந்து மழைக்கால அப்பவும் வந்து வருது, அதுக்கப்புறம் கருகிடுதுன்னு ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு இடத்துல வந்து ஏர் சர்க்குலேஷனுக்காக ஓப்பனிங் பண்ணோம், காற்று வர்றதுக்காக மெஸ் மட்டும் போட்டிருந்தோம். அதுக்கப்புறமும் வந்து சரியாக வரல. அப்போ பார்த்தா என்னென்ன அனலைஸ் பண்ணி பார்த்தா நம்மளோட வாட்டரிங் மெத்தட் வந்து சரியில்லை. லைக் இது இப்போ உள்ள கண்ட்ரோல் டெம்பரேச்சர் இருக்குது, பட் கரெக்டான லெவல் வந்து வாட்டரிங் கொடுக்கணும். ரொம்ப வெயிலாக இருந்ததுன்னா அது வந்து பார்த்து இவ்வளோ மணி நேரம்னு கிடையாமல் அந்த ட்ரேஸ் பார்த்துட்டு வந்து இமீடியட்டாக வாட்டரிங் வந்து பண்ணியிருக்கணும். ஸோ அதுதான் வந்து நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அது இப்போ ரொம்ப மழையாக இருந்தால் அதுக்கேற்றாப்புல நம்ம வந்து தண்ணி ஊற்றிருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணனால வரல. இப்போ பார்த்திங்கன்னா அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கோம். ட்ரேஸில் வந்து மற்ற இது காட் வெரைட்டிஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அப்புறம் மிளகா, தக்காளி, கத்திரிக்காய் மாதிரி விதைகள் வந்து கீழேயே வந்து அதுக்குள்ளேயே பாலி ஹவுஸில் வந்து போட்டிருக்கோம். ஏன்னா ட்ரேயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே நல்ல க்ரோத் எடுத்து வருது. மெயின் திங் வந்து வாட்டரிங் வந்து பக்காவாக இருக்கணும் இந்த டெம்பரேச்சருக்குள்ளே.